ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமி செம்ம போஸ்ட்டுங்க. செம்ம வந்து பயங்கரமாக இந்த லுக்கு, இந்த வீடியோ நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இது ஒருத்தவங்க வந்து நமக்கு ஒரு ஃபேன்ஸ் வந்து எடுத்துகிட்டு ஒரு போஸ்ட் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சாமியே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. செம்ம பாட்டு, காதல் மன்னன் கன்னி பெண்கள் நெஞ்சத்தில் காதல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து சூப்பராக வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இப்போ வீடியோவாக வந்திருக்கு. இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஸ்டைலாக இருக்கார். கண்ணாடி என்ன, அவரோட புது லுக்கு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுதான் அவரோட சூப்பரான ஒரு லுக்கு அப்படிங்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் பண்ணிட்டாரு. இந்த ட்ரெஸ்ஸு செம்மங்க. எங்கேயோ இருந்து ஒரு ஏதோ ஒரு ஹோட்டலில் இருக்கு உள்ளேருந்து வெளியில் வராருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்ம சுவாமி. இந்த இது நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எப்படா இந்த இதை ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்களா என்ன ஏது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் அந்த கேமராமேன் வந்து எடுத்து போட்டிருக்காங்க அந்த ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஃபோட்டோகிராஃபர் செம்மங்க. ஃபோட்டோ ஒவ்வொரு ஃபோட்டோவும் பயங்கரமாக வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க கேமராமேன். செம்ம பயங்கரமாக இருக்குது. ட்ரெஸ்ஸு பயங்கர சூப்பர். நான் நட்டையை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவர் கண்ணாடி, கூலிங் கிளாஸு எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த ஹே இந்த லுக்கு இவருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லுக்கு பயங்கரமாக இருக்குது. ஏன் நம்ம வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் இந்த லுக்கில் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஆமாம்.